Hello friends, welcome to smart kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ரெசிபி karthigai deepam special NeiAppam எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது நடுவில் சாஃப்டாகவும் ஓரங்களில் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி நம்ம ரேஷனில் வாங்கின பச்சரிசி வச்சு தான் செய்ய போகிறோம். பச்சரிசி ஒரு கப்பு எடுத்துக்கலாம். இந்த அரிசியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வாசனை இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 4-5 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ அரிசி எடுத்த அதே கப்பில் 1/4 கப்பு அளவு ரவை எடுத்துக்கலாம். ரவையும் சேர்த்துட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரிசியும் ரவையும் நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போது நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். அரிசியும் ரவையும் ஊற வச்சு 3 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரவை எல்லாமே அடியில் வந்து செட்டில் ஆகிடுச்சு. இப்போ அந்த தண்ணி எல்லாமே வடிகட்டிட்டு அரிசியும் ரவையும் மட்டும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பெரிய மிக்சி ஜாராக எடுத்துக்கோங்க. நல்லா அரைக்கிற மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். நம்ம அரிசி எடுத்த அதே கப்பு ஒரு கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கலாம். 1/4 கப்பு அளவு தண்ணி ஊற்றிட்டு இது வந்து நல்லா வெல்லம் வந்து நல்லா கரையணும். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இந்த வெல்லம் வந்து தண்ணியில் கரைஞ்சாலே போதும், பாகுபதம்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிருச்சு. வெல்லத்தில் தூசு மண் இருக்கும், அதனால் நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரிசி சேர்த்துருந்தோம்ல, அதிலே வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட நாட்டு சக்கரை இருந்தாலும் நீங்கள் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சக்கரை ஒரு கப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எடுத்த வெல்லத்தில் வந்து டஸ்ட் இருக்குது பாருங்கள், அதனால் நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது 3 ஏலக்காய் இதோடு சேர்த்துட்டு நல்லா நைஸாக ஸ்மூத்தாக நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போது சின்ன வாழைப்பழம் இருக்கிறதுனால நான் 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக இருந்தால் எடுத்துக்கோங்க. இதை கட் பண்ணி இதே அரிசி மாவில் சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நல்லா ஸ்மூத்தாக நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக நைஸாக இருந்தால் தான் நல்லா ஊற்றுறதுக்கு வரும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும்.
சப்போஸ்.
மாவு வந்து தண்ணி ஆயிடுச்சுன்னா ஒரு ஸ்பூன் வந்து 2 ஸ்பூன் நீங்கள் கோதுமை மாவு கலந்துக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு தேங்காய் வந்து துருவி வச்சுக்கோங்க. துண்டு துண்டாக கட் பண்ணி கூட வச்சு அதையும் வந்து இந்த நெய்யில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் நான் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். எள்ளு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை வேணான்னா நீங்கள் விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எள்ளும் தேங்காவும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த மாவில் வந்து ஃப்ரை ஆன தேங்காவை வந்து கலந்து விட்டுக்கலாம். இது தேங்காய் கூட நீங்கள் முந்திரி, பாதாம், உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை பொடி பொடியாக கட் பண்ணி நெய்யில் வறுத்து அதையும் நீங்கள் இதோடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மாவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 30லேருந்து ஒரு 60 மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுருங்க.
அதுக்கப்புறம் ஊற்றுனா பணியாரம் வந்து சூப்பராக வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சமாக பேக்கிங் சோடா உடனே ஊற்றுற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு குழியாக இருக்கிற கரண்டியில் வந்து மாவு எடுத்து ஊற்றணும். பணியாரம் ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான், இல்லைன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சிரும், உள்ளே வேகாது. இப்போது இன்னொன்று வந்து உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன். ஒரு குழிக்கரண்டி எடுத்து சென்டராக ஊற்றிட்டு ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விட்டுருங்க. ஓரத்துலலாம் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இப்போது நம்மளோட karthigai deepam special NeiAppam வந்து ரெடி ஆயிடுச்சு. மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் எல்லாமே வடிகட்டிடும். இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் வச்சுருங்க, எண்ணெய் எல்லாமே அப்சார்ப் ஆகிடும். எனக்கு ஒரு கப்பு அரிசி கால் கப்பு ரவைக்கு வந்து எனக்கு 17 பணியாரம் இந்த சைஸில் எனக்கு கிடச்சிது. இப்போது சூப்பரான karthigai deepam special NeiAppam ready. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு ஹெல்த்தியான சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அனைவருக்கும் கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.